ஐஸ் க்ளோஸ் பண்ணிட்டு வா. வா, கையை பிடி, அம்மா கூப்பிட்டு போகிறேன். கையை பிடி, கையை பிடி, வா.
காணக்க நானே நடந்து வரேன்.
இடிச்சிடாம ஓட்டக்கண்ணு போடக்கூடாது. க்ளோஸ் பண்ணிட்டே தான் வரணும். ஓட்டக்கண்ணு போட்டு பார்க்கக்கூடாது, சரியா? க்ளோஸ் பண்ணிட்டே வரணும். இங்கே இங்கே க்ளோஸ் பண்ணிட்டே இங்கே வா. ஆ, wait here, wait here. Open பண்ணக்கூடாது. நான் சொல்லும் போது தான் ஓப்பன் பண்ணுவோம். ஓகே, ஓப்பன் பண்ணக்கூடாது. ஓட்டக்கண்ணு போடாத. சர்ப்ரைஸ்.
ப்ரௌனீஸ்னாலே மாறனுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ப்ரௌனீஸையே சுகர் எதுவும் ஆட் பண்ணாமல் ஹெல்த்தியாக Sweet Potato வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ட்ரை இன்க்ரீடியன்ஸ்க்கு ஹாஃப் கப் கோதுமை மாவு, quarter cup cocoa powder, quarter teaspoon baking powder, quarter teaspoon salt, இது எல்லாத்தையும் ஒரு பவுலில் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. வேக வச்சு மேஷ் பண்ண Sweet Potato 1.25 to 1.5 cup எடுத்துக்கோங்க. இதோடவே 2 முட்டை, quarter cup melted butter add பண்ணிவிடுங்க. நான் அன்சால்டட் பட்டர் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சால்டட் பட்டர் ஆட் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆட் பண்ண சால்ட்டை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதோடவே குவார்ட்டர் கப் ஹனி, ஒரு டீஸ்பூன் வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஹனிக்கு பதில் மேப்பிள் சிரப் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம முன்னாடியே சலிச்சு மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஃபோல்டிங் மெத்தடில் நல்லா ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக சாக்லேட் சிப்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. நட்ஸ் வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். பேக்கிங் ட்ரேயில் பார்ச்மெண்ட் பேப்பரில் லைட்டாக பட்டர் க்ரீஸ் பண்ணிவிட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்த ப்ரௌனி பேட்டரை ஆட் பண்ணிவிட்டு கார்னிஷ்காக கொஞ்சமாக பீக்கன் நட்ஸ் ஆட் பண்ணியிருந்தேன். உங்ககிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். ப்ரீ ஹீட்டட் அவனில் 180 டிகிரி செல்சியஸில் 25 மினிட்ஸ் பேக் பண்ணிங்கன்னா சூப்பரான Sweet Potato brownies ready. ரொம்பவே ஃபட்ஜியாக இருந்துச்சு. இனிமேல் உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கும் எந்த விதமான கில்ட்டும் இல்லாமல் இந்த Sweet Potato ப்ரௌனிஸை செஞ்சு கொடுத்து பாருங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டு குட்டீஸ் ரெண்டு பேத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ப்ரௌனி எப்படி இருக்கு?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கா?
ஆமா.
பிடிச்சா? தங்கச்சி வைக்கிறத பாரு. சரி, சாப்பிடுங்க.